ஹாய் ஹலோ வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ். முந்தானைத்து பார்த்தேன். இன்றைக்கி நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்பிக்கையோடு வாங்க நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிவிட்டு இன்றைக்கி ரெசிபிக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு காரசாரமாக சாப்பிட்ணும் போல் இருக்கா, இல்லை கலக்கலான ஒரு பொரியல் சாப்பிட்ணுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை மறக்காமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க. அஞ்சே நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பிடிக்குமா, இல்லை உங்கள் நண்பர்களுக்கு பிடிக்குமா, இல்லை உங்கள் உங்கள் அன்பான உறவுகளுக்கு பிடிக்குமா? அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ண மறந்துடாங்க. ஏன்னா நம்ம சேனலில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் புது புது வீடியோஸ் அட்டகாசமாக அல்டிமேட்டாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம்.
நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இந்த சைஸ் உருளைக்கிழங்கு தாங்க. நல்லா மண் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதுக்கு இந்த மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். தோலோடு சேர்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தோலோடு சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணக்குள்ளே கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. தோல் ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா பெருங்காயம் ஆட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி இப்போது ஃபுல்லாக எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தோல் ரிமூவ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் ரிமூவ் பண்ண உருளைக்கிழங்க உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஸ்கே ஷேப்பில் தான் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு மீன் மாதிரிலாம் செஞ்சு உங்கள் பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால தான் நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன் எல்லா உருளைக்கிழங்கும். நான் இன்றைக்கி பண்ணுறது ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவுகள். அதே மாதிரி ரொம்ப உருளைக்கிழங்கு ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வாங்க இப்போது எல்லா உருளைக்கிழங்கும் கட் பண்ணியாச்சு. வானலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த உருளைக்கிழங்குக்கு எண்ணெய் கொஞ்சம் உங்களுக்கு எப்பயும் நீங்கள் பொரியல் பண்ணுற அளவுக்கு தேவைப்படும், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஃப்ளேவர் என்னன்னாலும் ஓகே. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். என்னங்க டைரெக்டாக உருளைக்கிழங்குக்கு போயிட்டீங்க, வேறெல்லாம் எதுவுமே போட வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. இருக்குங்க, மேட்டர்லாம் இருக்குது, லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்க நம்ம இந்த எண்ணெயில் இறக்கி விட்டு கத கதன்னு நல்லா வேக வச்சு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நீங்கள் கண்டிப்பாக எண்ணெயில் போடக்குள்ளே உங்கள் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் நடுவில் வச்சுக்கோங்க.
அப்போ தான் உங்களுக்கு நல்ல உருளைக்கிழங்கு சுருண்டு வெந்து வரும். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டில் இப்போ உருளைக்கிழங்கு போடக்குள்ள லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா எண்ணெயெல்லாம் உருளைக்கிழங்கு இழுத்து உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதே டைமில் எண்ணெய் இல்லாமல் ட்ரை ஆகிடும். அதனால் உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லை, இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பொரியல் பண்ணக்குள்ள ஃப்ளேம் நம்ம எப்படி தீ எப்படி வைக்கிறோமோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க டீட்டெயிலாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பிகினர்ஸுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் ச நான் பார்த்து செய்யக்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயந்தாங்க நம்ம நோட் பண்ண விட்ட மறந்தது. அந்த ரெசிப்பியை நமக்கு அந்த ரெசிப்பியே வராது அப்படிங்கிற மன அந்த நினப்பை வர வச்சிரும். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு நல்லா எண்ணெயில் நல்லா டீப்பாக வேக ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே நல்லா வேக வேகணும். இதே மாதிரி நீங்கள் தோல் ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் ஆ எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதே மாதிரி ஒரு சில டைமில் அது வானலில் பிடிச்சிட்டு அதே மா ஒரு சைடு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த தோல் சைடு இருக்கிறப்போ. அதனால இந்த மாதிரி பொரியல் பண்ணக்குள்ள எப்பயுமே தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா உருளைக்கிழங்கு வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு கலர் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம முன்ன எவ்வளோ போடக்குள்ளே எப்படி கலர் இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு ஆக இருக்குன்னு. ஒரு சில உருளைக்கிழங்குலாம் இப்பயே கோல்டன் ப்ரௌன் கலர் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அழுத்துனா நல்லா கொஞ்சம் மாவு பதம் வந்திருக்கு. ஆனால் இன்னுமே நல்லா வெந்து வரணும். அப்போ தாங்க டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் நீங்கள் தயிர் சாதம், ரசம் அண்டு மற்றது நீங்கள் இதுக்கெல்லாம் மோர் குழம்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் இப்போது இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நல்லா பொரிஞ்சு அப்போ தான் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா அந்த கோல்டன் ப்ரௌன், அதாவது வந்து அந்த பொரிஞ்ச மாதிரி ஒரு நல்லா அந்த கிறிஸ்பியாக கிடைக்கும் இல்லையா, அது மிஸ் ஆகிடும். அதனால தான் நல்லா இந்த அளவுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு இது பண்ணக்குள்ளே, ஏன் அப்படி சொல்கிறேன்னா எண்ணெயில் உப்பு போடக்குள்ளே அது நல்லா அப்சர்வ் ஆகி உள்ளே இழுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நான் அப்படி சொல்கிறேன். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் அண்டு உருளைக்கிழங்கு நம்ம வானலில் ஒட்டவே இல்லை, நல்லா பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா. ஆனால் இது ரெண்டு பேர்த்துக்கு தாராளமாக இந்த பொரியல் போதும். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு செய்கிறீங்களோ அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் பிடிக்குமோ அந்த மாதிரியும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பொரியலுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, அப்போ தாங்க கலர்ஃபுல்லாக உங்களுக்கு அட்டகாசமாக கிடைக்கும். இப்போ மஞ்சள் தூள் போட்டு பண்ணக்குள்ளே நல்ல கிறிஸ்பினஸ் அதுவுமே எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. பார்க்கக்குள்ளேயே ஒரு டிஷ் சாப்பிட்ணும் போல் நமக்கு ஃபீல் பண்ண வைக்கிறதெல்லாம் இந்த கலர் தாங்க. இப்போ பாருங்கள், நம்ம உப்பு மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா வெ வெந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டு வேகாமல் இருக்கும். அதனால் நல்லா டீப்பாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பராக அட்டகாசமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், எல்லா சைடுமே ஒன்று பார்த்தாப்புல நமக்கு ஒரே மாதிரி கிறிஸ்பியாக கிடச்சிருச்சு. வாங்க இப்போது இதுக்கு தேவையான மசாலாஸ் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிடலாமா? ஒன் பை ஒன்னாக இல்லைங்க, ஒரே மசாலா தாங்க. என்னென்னா இன்றைக்கி மிளகாய் தூள் நான் கறி மிளகாய் தூள் வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சிக்கன் மட்டன் எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் உங்ககிட்ட இருக்குன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். சூப்பர் அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லையா தனி மிளகாய் தூள் தான் இருக்குன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் சோம்புத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் அடுப்பை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. எவ்வளோ லோவாக வைக்க முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த எண்ணெயிலே நல்லா அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எல்லாம் கோட்டாய் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. ஆனால் தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. அட்டகாசமாக அருமையாக காரசாரமாக கலக்கலா நம்ம பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாரெல்லாம் சாப்பிட்ணுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்கள என்ஜாய் பண்ண வைங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் புது புது ரெசிபிஸ் உங்களுக்காக கண்டினியூவாக அல்டிமேட்டாக அட்டகாசமாக வந்துகிட்டே இருக்குங்கிறதுல நாங்கள் சந்தோஷப்படுறோம். நாங்கள் இன்னொரு நாள் முன் நாளான்னைக்கு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை இந்த ரெசிபியை நீங்கள் டேஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் ஈஸியான அண்ட் குயிக்கான டேஸ்டான ரெசிபிஸ் ரகசியத்தோட எல்லாமே நம்ம சேனலில் இருக்க பிளேலிஸ்ட் போய் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. வாங்க இந்த ரெசிபியை இப்போ எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது, அட்டகாசமாக இருக்கா என்னங்கிறத செக் பண்ணிடலாம். உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ளேவர் இந்த மாதிரிலாம் பிடிக்கும்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. மறக்காமல் இந்த அளவுக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக தான் கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க நாங்களுமே ஆர்வமாக வெயிட் பண்ணுறோம். இப்போ ஒரு பவுலில் போட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். இந்த பவுலில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்குங்க, மீதி இருக்கிறதா எனக்கு. நீங்களும் இதே மாதிரி அட்டகாசமாக செஞ்சு அசத்துங்க.
என் நம்மளை நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் பார்த்துட்டு நல்லா இருக்குது அண்டு எங்களுக்கு இதெல்லாம் டவுட்டாக இருக்குது, இல்லை இதை இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலான்னு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி, மேலும் இது போல் டிஃப்ரெண்ட்டான என்ன ரெசிபி உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் உங்களோட உங்கள்கிட்ட நாங்கள் ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட ஷேர் பண்ணிக்க ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம சேனல் சட்னி வெரைட்டிக்கு ரொம்ப ஃபேமஸானது. உங்களுக்கு சட்னி வெரைட்டிஸ் பிடிக்குமா, இல்லை சட்னி டிஃபனுக்கு, ரைஸுக்கு, சப்பாத்தி, தோசைக்கு என்னது வேணும்னாலும் நம்ம சேனலில் ஏராள தாராளமாக பொரியல், குழம்பு எல்லா வெரைட்டியும் இருக்குது. அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை டாட்டா, பபாய், நன்றி, வணக்கம்.